Three sixty T V channel நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மிதுனம்,
மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய முதல் மாதம் ஜனவரி. இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி எட்டாம் இடத்துக்கு போகிறார். அது மட்டும் இல்லை, இந்த புதன் கேது பகவானுடைய சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் புதன் ஏழில் இருக்கிறது. இந்த ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னாலே யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதம் பிஸ்னஸ் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் பிஸ்னஸை அதை பற்றி யோசனையை நீங்கள் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதத்தில் இந்த பிப்ர ஜனவரி மாதம் என்பது தமிழில் மார்கழியும் தை மாதமும் கலந்த மாதங்களாக வரும். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணுறதாக இருந்தால் அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல செவ்வாய், அவருமே சனி குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இந்த செவ்வாய் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல இருக்கிறது. பேச்சை குறைங்க. பேச்சினால் தேவையற்ற பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு வருமானங்கள் நல்லா இருக்குது. அதற்கு தந்த செலவுகளும் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான், அவரும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தால் உங்களுடைய குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய மாதமாக இது இருந்துக்கிட்டே இருக்குது. வருமானங்கள் அந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செலவுகள் இருக்குது. அந்த செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் எதிலையாவது முதலீடு வசதிகள் இருந்தால் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரிய சூரிய பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். அதனால் இந்த மாதத்தில் பெரிய லெவலில் முயற்சிகள் வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதற்கான கிரக நிலைகளும் சாதகமாக இந்த மாதம் இல்லை. உங்களுடைய ராசிநாதனும் இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துக்கு போகிறார். இது எல்லாமே கொஞ்சம் சுமாரான பலன்கள். அதனால் லைஃப்பில் உங்களுடைய ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் நீங்கள் இந்த மாதம் ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம். தேவையில்லாத எந்த விஷயங்கள்லையும் நீங்கள் இந்த மாதம் தலையிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவசரம் அவசியம் இருந்தாலுடைய தேவையற்ற பயணங்களையும் தவிர்க்கிறது இந்த மாதம் நல்லது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ டைரெக்டாக அவங்களோடெல்லாம் பேசுங்க, அவங்களோட கம்யூனிகேட் பண்ணுங்கள். தேவையில்லாமல் மற்றவங்க மீடியேட்டரை வச்சு மற்றவங்களோட பேச விட வேண்டாம். அதனால் பிற்காலத்தில் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ நான் வீடு மாறணும்னு நினச்சேன், இது வரைக்கும் அதுக்கான மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எப்போ வீடு மாறுறது அப்படிங்கிற ஒரே கன்ஃபியூஸில் இருக்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள் இந்த மாதம். அது மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் சொத்து விற்கலை, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு வெயிட் ப போராடிட்டு இருக்கீங்களோ, நீங்களும் கொஞ்சம் பொறுமை நிதானமாக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இருங்க. உறவுகள் விஷயத்திலே ரொம்ப ரொம்ப கவனம். உறவுகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், அவர்களால் மன வருத்தங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. உங்களுடைய ஆறாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பரவாயில்லாமல் இருக்கும். ஸோ உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ஏன் நல்லா இல்லை அப்படின்னாலும் கூட உங்களுடைய ராசிநாதன் புதனும் ஏழு எட்டு இருக்கிறதுனால வேலையில் உங்கள் கூட இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை. உங்களுடைய கொலீக்ஸ், உங்களுடைய சர்வீஸில் இருக்கக்கூடிய சுப்பீரியரும் உங்களுக்கு பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் குறைவு. பட் அதே சமயத்தில் வேலை இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை இல்லை. யாரெல்லாம் நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கடந்த காலத்தில் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வயசாயிருச்சு, இனிமேல் வேலைக்கான வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பெட்டர் ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வயது, உங்களுடைய அனுபவம் அதற்கு தகுந்த வேலை கண்டிப்பாக உண்டு. வேலையில் நான் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவோ போனஸோ எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஆக யாருமே சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆல்ரெடி சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கும் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் மூலமாக கிடைப்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்கலைன்னா அவாய்ட் பண்ணுங்கள். ஏதாவது நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருக்குது. உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு ரொம்ப நாளாக கேஸ் இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்களுக்கு நீங்கள் கேஸ்லேருந்து விடுபடுவதற்கு அல்லது ஜெயிப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது. இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. பட் அதே சமயத்தில் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய எட்டாம் இடத்துக்கு சூரியன் வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்கறது வேண்டாம். அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அண்டர் எஜுகேஷன் பற்றி பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. பட் ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், வீசா அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரகத்தில் சந்திரன் சாரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறவங்க பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நான் பா நான் வந்து இந்த மாதத்தில் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கவனம். எல்லாமே சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்லது ஒரு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ட்ரேடிங் பண்ணுறவங்களும் கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கோல்டு பாண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தாலும் உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. நல்ல ஒரு ரெப்யூட்டட் கன்சர்னில் உங்களுக்கு பேர் போன கம்பெனியில் உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாகவே இருக்குது. பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்து பண்ணுங்கள். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. அதனால் இந்த மாதம் அதுலேயும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய காலங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் லாங் ஜேர்னி போகிறதுக்கான ப்ரிப்பேர் இப்போ பண்ணுவீங்க, அல்லது டிக்கெட் ப ரிசர்வேஷன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகளும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. நீங்கள் இந்த மாதம் உங்களுடைய மூன்றாம் இடத்தை சனி பார்க்கறதுனால தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம். இந்த சனியும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு இருக்கும். அவசரம் அவசியம் இருந்தால் பயணத்தை ஃபாலோ பண்ணுங்கள். உறவுகளால் நன்மை, உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும், உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.